வழி விடுங்கோ வழி விடுங்கோ
வழி விடுங்கோ வழி விடுங்கோ
வழி விடுங்கோ வழி விடுங்கோ
வழி விடுங்கோ வழி விடுங்கோ.
எல்லாத்தா வர வழி விடுங்கோ
எங்காத்தா வாரா வழி விடுங்கோ.
அம்மா வர வழி விடுங்கோ
அம்மா வாரா வழி விடுங்கோ.
அம்மா வர வழி விடுங்கோ
அம்மா வாரா வழி விடுங்கோ.
என் தாயு வர வழி விடுங்கோ.
வழி விடுங்கோ வழி விடுங்கோ ஆத்தா வாரா வழி விடுங்கோ வழி விடுங்கோ வழி விடுங்கோ அம்மா வாரா வழி விடுங்கோ.
கொஞ்சம் வழி விடுங்கோ வழி விடுங்கோ
வழி விடுங்கோ வழி விடுங்கோ தாயே ஆத்தா வாரா வழி விடுங்கோ.
என் அத்தா வர வழி விடுங்கோ அம்மா வர வழி விடுங்கோ
அம்மா வாரா வழி விடுங்கோ.
என் தாயு வர வழி விடுங்கோ.
வழி விடுங்கோ வழி விடுங்கோ ஆத்தா வாரா வழி விடுங்கோ வழி விடுங்கோ வழி விடுங்கோ அம்மா வாரா வழி விடுங்கோ.
அவ சூலம் பீடித்து வரா
வழி விடுங்கோ வழி விடுங்கோ தாயே வழி விடுங்கோ வழி விடுங்கோ
தாய சூலம் பீடித்து வரார். அவ சுடலை வானோ தேடி வரார்.
வழி விடுங்கோ வழி விடுங்கோ.
ஆழம் உண்ட தேவி வரார்.
ஆடி வாராள் வழி விடுங்கோ.
ஆனந்தமாயாடி வர
வழி விடுங்கோ வழி விடுங்கோ ஆத்தா வாரா வழி விடுங்கோ வழி விடுங்கோ வழி விடுங்கோ அம்மா வாரா வழி விடுங்கோ.
அவ வெப்பிலையையும் வீசி வரா.
வழி விடுங்கோ வழி விடுங்கோ
போடு போடு வெப்பிலையே வீசி வர.
வழி விடுங்கோ வழி விடுங்கோ
தாய் வெந்நீரையும் பூசி வர.
வழி விடுங்கோ வழி விடுங்கோ.
விதி விதியாக வரா.
ஓடி வாராள் வழி விடுங்கோ.
வேதாந்தம் பாடி வர.
வழி விடுங்கோ வழி விடுங்கோ ஆத்தா வாரா வழி விடுங்கோ வழி விடுங்கோ வழி விடுங்கோ அம்மா வாரா வழி விடுங்கோ.
நீங்க வழி விடுங்கோ வழி விடுங்கோ.
வழி விடுங்கோ வழி.
ஓம் ஓம் ஸ்ரீ ஸ்ரீ ஸ்ரீமான் பர்வராஜகுலமகள் மலையனூர் பதிவாழ் மங்கையர்க்கரசி சுடலை பேரழகி ஈசன் இடபாகம் பெற்ற மலையனூர் மகாராணி ஈரேழு பதினான்கு லோகம் கட்டியால் மகா திரிசூலி வேதங்கள் உள்ளடக்கிய வேதரூபிணி மாயா மந்திரங்கள் அடக்கியால் மாயா சுரூபிணி மலையனூர் அங்காள பரமேஸ்வரி ஊஞ்சலேற வரார் வரார் வரார்.
மூஷிகவாகனே மோதகங்கஷே ஷாமரகரன்னவிலம்பிக சூத்திரே வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயகா நின் பாத நமஸ்தே நமஸ்தே. ஓங்கார ஒளி தந்த உமையவளின் திருமகனே,
ஆமா,
உன்னை ஒரு நாளும் மறவாத மனம் தருவாயானை முகா. தேன்பாகும் திணையுடனே உன் திருப்பாதம் பணிகின்றோம். வான்புகழ் வரமருள் வரசித்தி விநாயகனே. ஓம் கஜமுகனே கணநாதா அருள் செய்வாய் குணநிதியே.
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 கைத்தல நீரையணி அப்ப மூடவல் போரி கப்பிய கரிமுகம் அடிவேனே.
கஜமுகனே கணநாதா அருள் செய்வாய் குணநிதியே.
கஜமுகனே கணநாதா அருள் செய்வாய் குணநிதியே.
கஜமுகனே கணநாதா அருள் செய்வாய் குணநிதியே.
கட்டிடம் அடியவர் புத்தியில் உறைபவர் கற்பக எடவினை கைதோழ்வோம்.
கஜமுகனே கணநாதா அருள் செய்வாய் குணநிதியே.
கட்டிடம் அடியவர் புத்தியில் உறைபவர்
கொஞ்சம் முன்னாடி போங்க.
கற்பக எடவினை கைதோழ்கும்.
கஜமுகனே கணநாதா அருள் செய்வாய் குணநிதியே.
மத்தால
கஜமுகனே கணநாதா அருள் செய்வாய் குணநிதியே. ஓம் ஓம் கருணாதா ஓம் குருநாதா கருணாதா.
மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மற்றொரு மலர் கொடு பணிவேனே.
கஜமுகனே கணநாதா அருள் செய்வாய் குணநிதியே.
மத்தம மதியமோ
ஆமா
மத்தம மதியமும் வைத்திடும் அரண் மகன் மற்றொரு மலர் கொடு பணிவேனே.
கஜமுகனே கணநாதா அருள் செய்வாய் குணநிதியே.
முப்போரம் ஏறி செய்த அச்சினில் சிவரதம் அச்சதி பொடி செய்த அதிதீரா.
கஜமுகனே கணநாதா அருள் செய்வாய் குணநிதியே.
முத்தம்ம ரடவினை முத்தம்ம ரடவினை முப்பிடகிரிதனை முப்பட எழுதிய முதல்வோனே.
கஜமுகனே கணநாதா அருள் செய்வாய் குணநிதியே.
அக்கோர மகளுடன் சுப்பிரமணிபடும் அக்கோர மகளுடன் சுப்பிரமணிபடும் அற்றொரு அச்ச பொருள் பெருமாளே.
கஜமுகனே கணநாதா அருள் செய்வாய் குணநிதியே.
கஜமுகனே கணநாதாம் அரு செய்வாய் குணநிதியே.
கஜமுகனே கணநாதா அருள் செய்வாய் குணநிதியே.
ஓம் ஓம் கணநாதா ஓம் குருநாதா கணநாதா.
ஓம் ஓம் கணநாதா ஓம் குருநாதா கணநாதா.
ஓம் ஓம் கணநாதா ஓம் குருநாதா கணநாதா.
ஓம் ஓம் கணநாதா ஓம் குருநாதா கருணாதா.
ஓம் ஓம் கணநாதா ஓம் குருநாதா கணநாதா.
ஓம் ஓம் கருணாதா ஓம் குருநாதா கருணாதா.
அம்பிகை பாலா கணநாதா அரணார் பாலா கணநாதா.
அம்பிகை பாலா கருணாதா அருணார் பாலா கருணாதா.
அம்பிகை பாலா கணநாதா அரணார் பாலா கணநாதா.
அம்பிகை பாலா கருணாதா அருணார் பாலா கருணாதா.
சிவனார் பாலா கணநாதா சித்தி மூர்த்தி கணநாதா.
வெளியேறுங்க. சிவனார் பாலா கருணாதா சித்தி புத்தி கருணாதா.
சிவனார் பாலா கணநாதா சித்தி மூர்த்தி கணநாதா.
சிவனார் பாலா கருணாதா சித்தி புத்தி கருணாதா.
முழுமுதல் பொருளே கணநாதா மூஷிக வாகன கணநாதா.
முதல் முதல் பொருளே கருணாதா மோஷிக வாகுண கருணாதா.
முழு முதல் பொருளே கணநாதா மூஷிக வாகன கணநாதா.
முதல் முதல் பொருளே கருணாதா மோஷிக வாகுண கருணாதா.
கஜமுகனே கணநாதா அருள் செய்வாய் குணநிதி.
கஜமுகனே கணநாதா அருள் செய்வாய் குணநிதியே.
கஜமுகனே கணநாதா அருள் செய்வாய் குணநிதியே.
கஜமுகனே கணநாதா அருள் செய்வாய் குணநிதியே.
பேரன்பு கொண்டே.
ஆதியில் அயனுடைய ஐந்தலையில் ஓர் தலை அரணார் கரத்தில் கொய்யே. அம்மா ஆதியில் அயனுடைய ஐந்தலையில் ஓர்கதலை அரணார் கரத்தில் கொய்யே.
ஆமா
அப்போதும் அவருடைய கரத்தை விட்ட கலாம் ஆயாசமாகி நிற்க
தாயே.
வேதக முனிவர்கள் வித்தகர்கள் உன் பெருமை சொல்லியே விளவினை போதாதுகா.
ஆமா
வித்துக்கள் வித்தாகி எத்திசய மொழியாகி
ஆ
அம்மா விளங்குகின்ற பெரிய அங்காளியே.
தாயே.
மாதவர்கள் கூட சூழ மலையனூர் தனில் வாழும் அம்மா மகராஜ ராஜேஸ்வரி.
அம்மா தாயே. என் அம்மா.
மகபோத ஜெய ஜெய அங்காளி.
ஆமா
அம்மா மயானத்தில் நின்ற உமையே.
உமையே.
அம்மா
அம்மா
சுடலையாடி வராளா, நடலையாட மங்காளியவ சுடலையாடி வராளா.
யாரு அங்காளி அவ சுடலை ஆடி வரலாம்,
மஞ்சா போட கட்டி அங்காளம்மா யாரம்மா அங்காளம்மா நடந்து அங்காளம்மா வராளா, அங்காளம்மா வராளா.
அங்காளம்மா வரலாம், அங்காளம்மா வரலாம்.
அங்காளம்மா வராளா.
கடலையாடு மங்காளி அவ சுடலையாடி வராளா.
ஓடியா சுடலையாடி வரலாம்.
கடலையாடு சுடலையாடி வராளா.
கடலையாடு அங்காளி அவ சுடலையாடி வரலாம்.
போட கட்டி அங்காளம்மா செங்காளம்மா ஒய்யாரம்மா நட நடந்து அங்காளம்மா வராளா.
அங்காளம்மா வரலாம்.
அங்காளம்மா வராளா.
அங்காளம்மா வரலாம்.
கடலையாடு மங்காளி அவ சுடலையாடி வராளா.
கடலையாடு அங்காளி அவ சுடலையாடி வரலாம்.
பூவால கரகம் எடுத்து பூங்காவன தில்லைக்குள்ளே அங்காளம்மா வராளா.
அங்காளம்மா வரலாம்.
அங்காளம்மா வராளா.
அங்காளம்மா வரலாம்.
கடலையாடு மங்காளி அவ சுடலையாடி வராளா.
கடலையாடு அங்காளி அவ சுடலையாடி வரலாம்.
கடலையாடு மங்காளி அவ சுடலையாடி வராளா.
கடலையாடு அங்காளி அவ சுடலையாடி வரலாம்.
பட்டாட பல பழக்க பாத கொலுசு கலகலக்க அங்காளம்மா வராளா.
அங்காளம்மா வரலாம்.
அங்காளம்மா வராளா.
அங்காளம்மா வரலாம்.
கடலையாடு மங்காளி அவ சுடலையாடி வராளா.
கடலையாடு அங்காளி அவ சுடலையாடி வரலாம்.
ஓடியம்மா.
சித்தாங்கி ஆடை கட்டி சிங்கரத வாகனத்தில் அங்காளம்மா வராளா.
அங்காளம்மா வரலாம்.
அங்காளம்மா வராளா.
அங்காளம்மா வரலாம்.
கடலையால அங்காளியவ சுடலை ஆடி வராளா.
கடலையாடு அங்காளி அவ சுடலையாடி வரலாம்.
கடலையால அங்காளியவ சுடலை ஆடி வராளா.
கடலையாடு அங்காளி அவ சுடலையாடி வரலாம்.
பூவால இறக்கப்படுத்தி பூங்காவன எல்லைக்குள்ள அங்காளம்மா வராளா.
அங்காளம்மா வரலாம்.
அங்காளம்மா வராளா.
அங்காளம்மா வரலாம்.
கடலையால அங்காளியவ சுடலை ஆடி வராளா.
கடலையாடு அங்காளி அவ சுடலையாடி வரலாம்.
கடலையால அங்காளியவ சுடலை ஆடி வராளா.
கடலையாடு அங்காளி அவ சுடலையாடி வரலாம்.
மலையனூர் எல்லையில மையான கொள்ளையிட்டு அங்காளம்மா வராளா.
அங்காளம்மா வரலாம்.
அங்காளம்மா வராளா.
அங்காளம்மா வரலாம்.
கடலையால அங்காளியவ சுடலை ஆடி வராளா.
கடலையாடு அங்காளி அவ சுடலையாடி வரலாம்.
கடலையால அங்காளியவ சுடலை ஆடி வராளா.
கடலையாடு அங்காளி அவ சுடலையாடி வரலாம்.
பூவாலகர கெப்படுத்து பூங்காவன எல்லைக்குள்ள அங்காளம்மா வராளா.
அங்காளம்மா வரலாம்.
அங்காளம்மா வராளா.
அங்காளம்மா வரலாம்.
கடலையால அங்காளியவ சுடலை ஆடி வராளா.
கடலையாடு அங்காளி அவ சுடலையாடி வரலாம்.
கடலையால அங்காளியவ சுடலை ஆடி வாராளா.
அந்த சோலை குயில் இசை பாடுமா.
மாலாலி லாலி சுபலாலி லாலி லாலி சுபலாலி
லாலி லாலி சுபலாலி லாலி லாலி சுபலாலி.
லாலி லாலி சுபலாலி லாலி லாலி சுபலாலி.